எப்பா குட்டி சாத்தா குஞ்சு பொரிச்சுக்குது.
குட்டி சாத்தானா? டேய், வந்தவர் விளக்கம்.
இல்ல இல்ல இல்ல, சொல்லுங்க ஐயா.
மேகலோகத்தை ஆளக்கூடிய மேகராஜனுக்கும் அடியனுடைய நாமதேயம் மகனாக விளங்கும் இடி மன்னன்.
மேல தால குடிய. ஆமா, நாம் தேயம். ஆமாங்க, வாய்க வாய்க.
இடி இடி இடி
ஏய், இது
சாயாதேவி
இடி
இரு. என்னதா?
சாயாதேவி சாயாதேவி
யாரா ஐயா? யார் நீயா?
இடி மன்னன்.
உங்க அக்கால போய் உன்னதான் 3 மாசமா தேடி வரேன்.
ஏண்டா டேய்
ஏய் குட்டா, அவளதான் உனக்கு. யோ, உன்னதான் தேடிட்டு வரேன்னா?
ஒக்கால ஓயா, ஒக்கால ஓயா.
யோ, உன்னதான் 3 மாசமா தேடிட்டு வரேன்.
டேய், என்ன எதுக்குடா தேடின்னு வர?
யோ, எங்க கம்பெனில என்னை ஒரு மனுஷனா வச்சு 1 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
ஆமா, உன்னை ஒரு மனிதனாக மதித்து 1 லட்சம் ரூபாவா உனக்கா?
ஆமா ஆமா அண்ணா.
உன்ன மனுஷன் மனுஷாளா?
ஐயோயோ,
என்ன
உன் கரத்தில் எப்பேற்பட்ட வேலைகள் இருக்குது, உன்னை போல மனுஷன். ஏய்,
இந்த பாருங்க,
நீ நான் அவ்வளோ பெரிய பையனாடா நீ?
என்ன
சிக்கல் எவ்வளோ வேணா?
1 லட்ச ரூபாய் வாங்குற. டேய், எப்படி 1 லட்ச ரூபாய் கொடுத்தாங்க?
இந்த பாருங்க, 1 லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. வீணா கூடாதுன்னு சொல்லிட்டு 50,000 ரூபாய் எடுத்துக்கின்னு போய் சந்தைக்கு போனேன்.
ஆமா, 50,000 ரூபாய் எடுத்துன்னு போய் சந்திக்கா?
ஆமா, ஒரு மாடு பிடிச்சாந்துங்க.
எதுக்கு? மாடு பூச்சின்னு வந்த.
அருமையான மாடு, சூப்பரான மாடு, சோக்கான மாடுங்க.
அருமையான மாடு, சூப்பரான மாடு. என்ன மாடுடா?
டில்லி மாடு.
டேய்,
டில்லி மாடு.
ஆமா,
ஓ, அதை கொண்டு நாம் பிழைத்து விடலாம்.
இந்த பாருங்க, நீ மெயினா வச்சுக்கோ, போயினா வச்சுக்கோ.
ஆ
இரவிலே நாடகம் நடிக்கிறோம், அது ஒண்ணும் நமக்கு
ஆமா, அது நிறைய கூத்து வந்தா துட்டு.
வருமானம் இல்லை உனக்கு ரொம்ப.
ஆமா, எதுவுமே பண்ண முடியாது.
இது மாதிரி கொரோனா வந்துச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது.
ஆமா, நான் அதனால மெய் வச்சுக்க போய் வச்சுக்கிட்டே
நீ மெயினா வச்சுக்கோ, போயினா வச்சுக்கோ மகாராஜா. முன்ன வேற கோய் கோயின்னு இருந்த அந்த மாடு.
என்ன மாதிரி கொய் கொய்னா மாடா என்ன மாதிரியா புடிச்சுன்னு வரும். டேய், டில்லி மாடு எப்படி
இல்ல நல்லா டில்லி மாடு, அருமையான மாடுங்க. புச்சா அந்த வீட்டுல கட்டினதான்.
வீட்டுல எவட கட்டுறா?
வீட்டுல கட்டினாங்க முதல்ல.
மொத்த ஏறி முடியுமே பிள்ளை மேய்த்தாலியா?
எங்க ஊர்ல சொன்னாங்க, இது எங்க கூத்தாடி பையன்னு பார்த்தா அருமையான மாடு புடிச்சாண்டாவா அப்படின்னு ஊர் ஃபுல்லா பெருமையா பேசுறாங்க.
என்ன சொன்னாங்க? ஆமா, அருமையான மாடு புடிச்சாண்டாம்பா, ஊரு ஃபுல்லா பெருமையா பேசுறாங்க.
நானே ஓட்டின்னு பார்த்து கேணியில காட்டுறது, திருப்பி ஓட்டி அந்த வீட்டுல வர்றது.
ஆமா, நீயா கட்டுறது ஓட்டி அந்த ஊர்ல வருது.
ஒரு நாள் பாயா போன கூத்து புடிச்சிட்டாங்க கம்பெனில.
டேய் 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 பாயா போன கூத்தா?
டேய், கூத்து புடிச்சிட்டாங்க.
பின்ன கூத்து புடிச்சிட்டாங்க ஐயா.
ஆமா, கூத்து புடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு கேணி காட்டுல கட்டி
கூத்து புடிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு மாடு ஓட்டின்னு போய் கேணி காட்டுல கட்டிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து வீட்டுக்கு ஓட்டின்னு வரலாம் அப்படின்னு வீட்டுக்கு வந்து தூங்கினுங்க.
ஓட்டின்னு வரலாம். வீட்டுல வந்து பத்துன்னு தூங்கினேன்.
வீட்டுல வந்து பார்த்து தூங்கினா ஊர்ல ஊர்ல ஓடியாராங்க.
ஆமா, எதுக்கு ஓடியாடுறாங்க?
ஏ கூத்தாடி பையா, கூத்தாடி பையா, உன் மாடு செத்து போச்சு,
எதுக்கு? டேய், நல்லா இருந்த மாடு எப்படிடா செத்துருக்கா?
டேய், மாடு இறந்து விட்டதா?
மாடு செத்து போச்சுன்னாங்க.
ஆமா, ஓடி போய் பார்த்தா
பக்குன்னு எழுந்து போய் ஓடி போய் பார்த்தா உங்க அக்கால ஓய் ஏய் சுத்து முடு.
டேய் டேய்
டேய் டேய் டேய் டேய், எப்படி
ஏ குத்தா
அவன்
யாரு?
தாவட கொட்டின்னு போட உனக்கு.
டேய், என்னடா?
உன்னை யாரு அந்த மாடு மேல போய் சொன்னதா? யோ,
இடிடா, இடி மன்னன்.
அங்க கேட்டா இடி வீது போச்சு அந்த மாட்டு மேலன்றாங்க.
அது என்னடா பண்ண சொல்ற?
யோ, 50,000 ரூபாய் குத்தா, 50,000 ரூபாய் எடுத்து வச்சுட்டு போ.
50,000 ரூபாய் எடுத்து வைக்கணுமா?
என்ன
என்னடா என்ன?
ஏய், எதற்காக 50,000 கேட்டிருக்கிற?
ஐயா,
டேய்,
இந்த பாருங்க, அந்த மாடு சும்மா காட்டி வச்சுக்கிற மாட்டு தலை மேல இந்த ஆள் போய் வீ சொன்ன யாரு?
விதி
என் மாடு செத்து போனது எப்படி?
அந்த மாட்டுக்கு டேய்
யோ, 50,000 ரூபாய் எடுத்து வச்சு போயாண்ணா.
என்னடா சட்டம் பேசுற?
வாத்தியார் எனக்கு கேக்குறாரு, 50,000 ரூபாய் கூட உன் மாடு செத்து போனா நான் என்ன பண்ண முடியுன்றாரு.
உன் மாட விதியானது முடிந்து விட்டது.
யோ, அவ்வளவுதான்
என்னால் மரணம், என்னால் மரணம் என்று விதி இருக்கிறது.
உன்னால.
ஆமா
மாதவன், அரசரின் அருகாமையில் இருக்கக்கூடிய தக்க நேரத்தில் தக்க புத்திகளை எடுத்து உரைக்கக்கூடிய அடியேன் புத்தி மந்திரி.
ஐயா, ஆமா, உழைக்கக்கூடிய அட உன் புத்தி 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 மந்திரி புத்தி.
புத்தி மந்திரி.
வாங்க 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 ஐயா.
ஏய், அப்படி வாடிய பயிர்களுக்கு வளமது ஊட்டக்கூடியவர் நாங்கள். எப்படி பயிர்கள் எல்லாம் வாடி இருக்குது என்றால் மேகங்களை ஒருங்கிணை சேர்த்து, ஏய், மேகம் நான் மட்டுமல்ல, நால்வரும் சேர்ந்தால் மழைகளை கொட்டுகிறோம், மழைகளை கொட்டுகிறோம்.
எப்படி ஆமாங்க வாடி இருக்கேன்றா ஒரு சேர்த்து. ஆ
நாங்கள் இடி மண்ணம் பாத்தியா?
யாருங்க? அவர் ஒருத்தர்
எப்ப பார்த்து இடி
என் மாட்டு மேல வந்தாரு அந்த பாய
மழை கொட்டு நேரத்தில் இடியான் இடி பார்த்து என்னுடைய மகன் இடி மன்னன்
அப்படியே இடி இடி டமால் நீ அடிச்சு அதே மாதிரி இடிக்குது.
எப்படி இடிக்கின்றது? அதான் கேட்டேன்.